அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
இன்னொரு விளக்கம் வேணும் ஐயா. திருக்குறள்ல இன்னா செய்யாதாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னையும் செய்து விடும்.
அது உனக்கு வந்து ஒருத்தன் உதவி செய்தானா செய்யலையா, நீ அந்த குறைய சொல்லின்னு இருக்கக்கூடாது. அவன் அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, அவன் மோசமானவங்க அப்படின்னு சொல்லி நிற்காத. நீ செய்யணும்னு நினச்சினா அவனுக்கு கூட கொடுத்துடு. அதுதான் நீ உன்னுடைய உனக்கும் அவனுக்கு உள்ள வித்தியாசம். ஆனால் அவன் கொடுக்க மாட்டான்றதுனால நீ கொடுக்காது இருக்காது, அவனுக்கு உனக்கு வித்தியாசம் இல்லாமல் போயிடும் அப்படின்றது.
இப்போ இந்த இந்த ஜென்ரேஷன்ல இந்த இந்த குறளுக்கு வந்து என்ன சொல்றது, வேல்யூவே இல்லாம தான் ஐயா போகுது. நம்ம எவ்வளோதான் நல்லது நம்ம செஞ்சாலும் பின்னாடி பேசுறவங்க பேசிட்டு தான் இருக்காங்க.
ஆமாம்மா, ஆமாம், பேசிக்கினே இருப்பான். ஆனால் நீ அவன் பேசுகிறான்னு உன் நல்லதை நிறுத்தக்கூடாது. பேசுகிறான்னு நிறுத்தினா உனக்கு அவனுக்கு வித்தியாசம் இல்லாத போயிடும்.
வித்தியாசம் இல்லாம.
அதனால் உன்னுடைய செயல், இப்போ நான் பேசுகிறேன், எல்லாரும் எடுத்துப்பான்னு பேசுறது இல்லை, நான் பேச வேண்டியதை பேசிக்கிறேன், எடுத்தா எடுக்கட்டும், எடுக்கலன்னா போட்டோம்.
அது கூட வள்ளுவர் வந்து அவர் நாண நன்னையும் செய்தார், அவர் அவமானம் ஐ மீன் அவர் அவர் ஃபீல் பண்ற மாதிரி கூட நம்ம நல்லதே செய்கிறோம். ஆனா இப்ப இருக்கவங்க அதை பத்தி நினைக்கிறதும் இல்லை, அதை பத்தி ஃபீல் பண்றதும் இல்லை.
இப்போ
நம்ம கிட்ட வருதா வாங்கிக்கிறாங்க, அப்படிதான் இருக்கு.
ஒரு விஷயம் நம்ம என்ன நினைக்கிறோன்னா, நம்ம எவ்வளோ பண்ணுறோம் அவங்க நன்றி நினைக்கலன்னு நம்ம நினைக்கிறோம்.
நன்றி நன்றி நன்றி.
இது நம்ம மனசு. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இவ்வளோ இருக்குது இப்போ எதுவுமே செய்ய மாட்டாங்கன்னா அவனுங்க நினைக்கிறாங்க. இப்படி அவங்கவுங்க மனம் நினைக்குது, அவங்கவுங்களுக்கு நியாயமாக தெரியும்.
ம்.
ஆனால் இதை ரெண்டுக்கும் நடுவில் நின்று ஒருத்தன் பார்க்குறான் பாரு, அதுதான் நியாயம் தெரியும். ஏன்னா என்கிட்ட நிறைய பேர் வருவாங்க. வந்த உடனே அவங்க சொல்ல, நான் இது வரைக்கும் நல்லதே செய்துக்கிறேங்க, நான் ரொம்ப தர்மம் பண்ணிக்கிறேங்கன்னு. நான் உடனே சொல்ல, நீ சொல்லக்கூடாது, உன் வீட்டு பக்கத்து வீட்டுக்காரர் சொல்லணும்னு. ஏன்னா யாருன்னா நான் தப்பு செய்தேன்னு சொல்லுவான், சொல்ல மாட்டான், எல்லாரும் நல்லா செய்தேன்னு சொல்லுவான். ஆனால் ஆயிரம் தப்பு பண்ணியிருப்பாங்க. அதனால் இவங்களுடைய நன்மையை அடுத்தவங்க சொல்லணுமே தவிர இவங்களே சொல்லக்கூடாது. அந்த மாதிரி நம்ம பழகணும், அது மாதிரி போகணும். இன்னொருத்தர் சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறாங்க இதை செய்யக்கூடாது, அது அதுபடி போகக்கூடாது. நம்ம தெய்வத்தை நம்பி போயின்னு மனுஷனை நம்பி போகல. தெய்வத்தை நம்பி போகும்போது நம்மளுடைய செயலை செய்துக்கினே போகணும். எவன் நினைக்கிறான் எவன் நினைக்கல, அதுக்கு என்ன கடனாக வச்சுன்னுக்குறோம் நன்றி நினைக்கணுன்ட்டு அப்படிலாம் கிடையாது. கொடுக்கணும்னு நினச்சா கொடுத்துடு, இல்லை கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சா ஓடாது. அப்படி பழக்கம் பண்ணிக்கோங்க, அது உங்களுக்கு நல்ல பாதுகாப்பு கொடுக்கும்.
ஐயா, அதுக்குள்ளே அந்த ಏನು இந்த அமிர்த ஸ்நானம் சொல்றாங்க, அதுக்குள்ளே ஒரு ஒரு கதையை கூட வச்சிருக்காங்க.
ம் ம்
அரக்கர்களும் தேவர்களும் வந்து சமுத்திர மந்தனம் பண்ணாங்க.
ம்
அதுக்குள்ளே இருந்து எல்லாமே வெளியில வந்துச்சு, விஷம் வந்துச்சு, அப்புறமா ஐராவதா வந்துச்சு, அமிர்தம் வந்துச்சு, இப்படி சொல்றாங்க.
ம் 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 ம்
அமிர்தம் எத்தும் போகும்போது ஒரு நாலு இது அண்ணி அங்கே நாலு இடத்துல விழுந்திருக்கு.
ம்
இந்த அமிர்தான்னா என்ன ஐயா? அது அங்க இருக்குதா அமிர்தாவா? நம்ம உடலுக்குள்ள ஏதாவது அமிர்தம் இது மாதிரி எதனா இருக்குதா ஐயா?
நல்ல பொருள் தான். அதாவது எந்த எல்லா பொருளையும் ரெண்டு விதமான விஷயங்கள் கலந்தே தான் இருக்கும். முழுக்க முழுக்க நல்ல பொருள் ஒன்றும் இல்லை, முழுக்க முழுக்க கெட்ட பொருள் ஒன்றும் இல்லை. ஆனால் தேவர்களுடைய நோக்கம் அமிர்தத்தை கடைஞ்சு நாம் அமிர்தம்லாம் சாப்பிட்டோம்னா மரணம் இல்லாமல் நாம் அமரர் ஆயிடுவோம். அப்போ தேவர்கள் யாரும் அமரர்கள் இல்லை, அதான் உண்மை. அவங்களுக்கு ஒரு பொருள் தேவைப்படுது. எதுக்கு? நான் சாகக்கூடாது, நான் சாகாமல் இருக்கணும்னா எனக்கு ஒரு பொருள் தேவை, அது அமிர்தம் வேணும். ஆனால் அவங்களுக்கு உண்மை தெரியல. அமிர்தம்னு ஒன்று என்னை தேடி போனோன்னா அந்த அமிர்தத்தை கடையும், அந்த கடலை கடையும் போது அமிர்தம் வருதோ இல்லையோ ஆலகால விஷம் முதல்ல வரும். அதை தாண்டி போனால் மட்டும்தான் அமிர்தத்தை நான் சுவைக்க முடியும். ஆனால் இது தெரியாமல் அவங்க மத்திர போட்டு கடையிறாங்க. கடைஞ்ச உடனே முதல்ல முதல்ல என்ன வருது? ஒரு ஒரு பொருளாக வருது. ஐராவதம் வந்தவொடனே என்ன பண்ணிட்டான், இது எனக்கு தேவை, ஏன்னா நான் தேவர்களோட தலைவன் இந்திரன், இந்த யானை என்கிட்ட கொடுத்தேன்னு அவன் தள்ளி போட்டான். ஒரு ஒரு ஆயுதமாக வருது, ஒவ்வொருத்தரும் எடுத்து போட்டான். மகாலட்சுமி வராங்க, விஷ்ணு எடுத்து போயிட்டாரு. இப்படி ஒரு ஒரு பொருளாக போனாங்க, எல்லாம் எடுத்து போயிட்டாங்க. கரெக்டு. ஆலகால விஷம் வந்தது, எல்லாம் ஊந்தாச்சுன்னு ஓடுறாங்க. ஏன்? தேவர்கள் தானே, கடவுள் தானே, அவனுக்கு என்ன பயம்? ஏன் போனாங்க? எந்த பிரம்மனும் போய் சாப்பிடலையே, எந்த விஷ்ணுவும் போய் சாப்பிடலையே, எந்த ருத்ரனும் போய் சாப்பிடலையே, ஏன் எல்லாரும் ஓடினாங்கன்னா அதுலேயே தெரியுது யாரும் தெய்வம் இல்லை. பிறப்பும் இறப்பும் இல்லாதவன் தான் தெய்வம். இவங்க போனா இவங்க ஓடினாங்கன்னு சொன்னா அப்ப இவங்க யாரும் தெய்வம் இல்லை, தெய்வத்தால் ஒரு தொழிலை நிர்மாணிக்கப்பட்டவங்க. ஆனால் இந்த ஆலகால விஷயத்தை கொண்டு போய் ஒருத்தர்கிட்ட கொடுக்குறாங்க. யார்கிட்ட? யாரு சாப்பிட்டா ஒன்றும் ஆகாது, அவர்கிட்ட கொண்டு போறாங்க. அப்ப யாரு உண்மையான தெய்வம்? சிவன் மட்டும்தான் உண்மையான தெய்வம். புரியுதுங்களா? அமிர்தம் வந்தா எடுத்துன்னு போறான், ஐராவதம் வந்தா எடுத்துன்னு போறான், ஆயுதம் வந்தா எடுத்துன்னு போறான். ஆனால் ஆழம் வந்தா இது நம்மளால முடியாது, இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு ஒரு இழிச்சவாயன் ஒருத்தன் உக்காந்துக்கிறான் அப்படின்ற மாதிரி ஒருத்தரை கூப்பிடுறாங்க. யார கூப்பிட்டு? ஆலால சுந்தரன் அவருக்கு பேரு. சுந்தரா போய் அதெல்லாம் உருட்டி பாட்டி எடுத்துன்னு வா. ஆலகால விஷயத்தை ஒருத்தர் சுட்டி எடுத்துன்னு வர்றாருன்னா அவர் எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கணும் பாரு. தேவரெல்லாம் ஓடுறான். ஆனால் இவரு என்ன பண்ணுறாரு, ஆலகால விஷயத்தை எடுத்துன்னு வந்து எம்பெருமானே அப்படின்னு கொடுக்குறாரு. அவர் வாங்கி போகிறாரு. அம்மா என்ன பண்ணுறாங்க, யோ நீ வந்ததெல்லாம் உள்ளே போய் அடக்கிட்டேன்னா உள்ளக்கிறவங்களாம் எங்கே போவான்? ஏன்னா இதுக்கு கீழே தான் உலகம் இருக்குது, இதுக்கு மேலே பிரபஞ்சம் இருக்குது, இதுக்கு மேலே ஒன்று ஒன்றும் ஆகாது. ஆனால் இதுக்கு கீழே படைத்தல், காத்தல், அழித்தல் இந்த மூணு தொழிலும் இருக்குது. நீ பாட்டுன்னு விஷத்தை வாங்கி குச்சி போட்டு அது உள்ளே போச்சுன்னா இந்த மூணு தொழிலும் அழிஞ்சிரும். அப்போ இந்த உலகன்றது இல்லாத போயிடும். அதனால என்ன பண்ணாங்க, அம்மா தொண்டையோடு நிற்க வைக்கிறாங்க.
புரியுதுங்களா? அப்போ இவ்வளோ விஷயமும் இருக்குது. இது எல்லாமே உண்மை. இந்த தொண்டையில தான் விஷம் இருக்குது. என்ன விஷம்? அது விஷம் இல்லை.
பேச்சு
இங்கே இருந்து இங்கே போகிறதுக்கு வழி கிடையாது. சாப்பாடு போட்டால் போட்ட உடனே எங்கே போகுது? மேலேருந்து இறங்குது. ஆனால் இப்படியே மேலே போக முடியுமான்னா போக முடியாது. அப்போ ஏதோ ஒரு பொருள் இங்கேருந்து தடுக்குது. யாருக்கா தடை, யாரை மறைக்குது, யாரை தடுக்குதுன்னா இங்கேருந்து மேலே போக முடியாது. அதுக்கு தான் பெரியவங்க மகான்கள் கண்டுபிடிச்சது. ஏன்பா இப்படி போகிற மாதிரி இல்லை, இது கயிறு மாதிரி மூச்சு இருந்தால் போக முடியாது. இந்த கயிறு மாதிரி இருக்கிற மூச்சை நீ ஓட்டி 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 இந்த கட்டையை எடுத்து ஏற்றி ஒரு சிற்பமாக செதுக்கிற மாதிரி இந்த மூச்சை நீ ஓட்டுற ஓட்டில் என்ன வரும்? தடிப்பாக இருக்கிற மூச்சு, கனமாக ஓடி இந்த மூச்சு, விரயமாக ஓடி இந்த மூச்சு ஒரு நூல் மாதிரி ஓடணும். ஏன்னா ஒரு நூல் மாதிரி ஓடுறதுக்கு தான் அங்கே இடம் இருக்குது. இவ்வளோ கனமாக ஓடுற மூச்சை ஓட்ட முடியாது. அப்போது இங்கே ஓட்டி ஓட்டி பழகி கனமாக ஓடி இந்த மூச்சு இப்போ ஓடுதா இல்லையான்னு தெரியாத அளவுக்கு அது சன்னமாக ஆகணும். அந்த சன்னமான மூச்சு இப்படி நேராக போக முடியாதுப்பா, இதுக்கு பின்பக்கமாக வழி இருக்குது அப்படின்னு மூலாதாரத்திலேருந்து நம்மளை மூச்சை ஏற்றணும்னு சொன்னால் அதுதான் பாதை. அப்போது இறைவனை போக போக சேரக்கூடிய வழி மேலே இருக்குது, அங்கே அமிர்தம் இருக்குது. அங்கே போக முடியாமல் இங்கே ஆழகால விஷம் தடுக்குது.
எடுக்குது.
ஆனால் இந்த கண்டத்தை தாண்டினால்தான் நம்ம அண்டத்தையே பார்க்க முடியும். இறைவனை இதுக்கு மேலே தான் இருக்கிறான். மனுஷனோட செயலெல்லாம் இதுக்கு கீழே நடந்துட்டு இருக்குது. அதனால தான் இதுக்கு மேலே இருக்கிற பொருள் அறிவு கருவிகள்னு வச்சுட்டான், ஞானேந்திரியன்னு வச்சுட்டான். அதுக்கு எந்த ஞானமும் கிடையாது. கண்ணுனா ஞானமுக்கு தானே ஒன்றுமே கிடையாது. ஆனால் அதுக்கு பேர் மட்டும் பெருசாக வச்சுட்டாங்க, அறிவு கருவி ஞானேந்திரியன் கருவின்னு. ஏன் வச்சாங்கன்னு சொன்னால் அது வந்து இந்த உடம்பு மாதிரி தான். இந்த உடம்பு அழியக்கூடிய ஒரு பொருள். அப்போ அதுக்கு பேர் என்னென்னு வச்சுக்கணும், பொய்ன்னு வச்சுருக்கணும். ஆனால் அப்படி பெரியவங்க வைக்கல, இது மெய்யின்னு வச்சுட்டாங்க. என்னப்பா இது அழியக்கூடிய ஒரு பொருள், அதுக்கு பொய்ன்னு வைக்காம மெய்யின்னு ஏன் வச்சாங்கன்னா, இந்த உடல் என்னவோ அழியக்கூடிய ஒரு பொருள் தான். ஆனால் இந்த அழியக்கூடிய ஒரு பொருள் இல்லைன்னா மெய்யான அந்த ஆத்மா, அந்த இறைவன் இதுக்குள்ளே வரமாட்டான். அப்போது அவன் வந்து தங்கக்கூடிய ஒரு பொருள், அந்த சக்தி இந்த உலகத்தில் இருக்கிற ஜீவராசியில மனுஷனுக்கு மட்டும்தான் இருக்கிறதுனால இதுக்கும் மெய்யின்னு வச்சான். பொய்ன்னு வச்சுக்கலாம், பொய் இல்லைப்பா இது மெய். ஏன்னா மெய்யான ஒரு பொருள் இந்த கூட்டில் வந்து தங்கணும்னா இந்த பொய் தேவை. புரியுதுங்களா? இப்போ நூறு, இரநூறு, முந்நூறு, நானூறு, ஐநூறு, அறநூறு, எழுநூறு, எட்நூறு வரைக்கும் நூறு நூறு நூறுன்னு வருது. ஒம்பது நூறுன்னு வந்தால் ஒம்பது நூறு சொல்லியிருக்கணும்ல. ஒம்பது நூறுன்னு சொல்லாமல் தொள்ளாயிரம். ஏன்? அது ஆயிரத்து கிட்ட போச்சு. ஆயிரத்து கிட்ட போன உடனே அந்த நூறுன்றது போய் இப்போ தொள்ளாயிரம்னு ஆயிடுச்சு. அந்த மாதிரி இறைவன் கிட்ட நாம் போன உடனே நம்மளோட மதிப்பு மாறும்.
ஒரு சிலர் இருக்கிறாங்க, கல்யாண வீட்டில் போனால் நான் தான் மாப்பிள்ளை, சாவு வீட்டில் போனால் நான் தான் போனோம். ஏன்னா ரெண்டுத்துக்கு தான் மாலை போடுறாங்க. எங்கே போனாலும் நான் தான் மாலை வாங்கணும். அது மிக மோசமான வாழ்க்கைக்கு நம்மளை கொண்டு போய் நிறுத்துறோம். அந்த நான் என்ற உணர்வு அது எங்கே போய் விடணும் நமக்கே தெரியாது. இடிப்பார் இல்லாத மன்னன் கெடுப்பார் இல்லாமல் கெடுவான். ஒரு ராஜாகிறார்னா அவனுக்கு புத்தி சொல்கிறதுக்கு ஆள் வேணும். எப்பா நீ பண்ணுறது தப்பு, இது சரி, இது தப்புன்னு எடுத்துரைச்சி அதை குத்தி காட்டி அவங்கள வழி நடத்துறதுக்கு மந்திரின்னு நாலு பேர் வேணும். இது யாருமே இல்லை அப்படின்னு அவனே முடிவெடுத்து அவனே பண்ணான்னா, கண்ணகி சொன்னா பாரு, தேரா மன்னா செப்புவது உடையன். ஏண்டா தேரா மன்னனா ஆராய்ச்சியே பண்ணலடா, நீ ஆராய்ச்சியே பண்ணல. உன் பொண்டாட்டியோட ஒரு கால் சிலம்பு போன உடனே ஊரில் எந்த கால் சிலம்பு பண்ணாலும் உன் பொண்டாட்டி கால் சிலம்பு நினச்சி என் புருஷனை தண்டனைக்குள்ளாக்கிட்டியே. நீ உண்மையிலேயே மன்னனா இருந்தா வந்த ஒரு கால் சிலம்பு அதில் என்ன இருக்குது நீ பார்த்துருக்கணும்ல. அப்போ இந்த அறிவு கூட இல்லாத ஒருத்தன் மன்னனா எப்படி இருக்க முடியும்? தேரா மன்னா செப்புவது உடையன். டேய் உன் உன்னோட இதில் முத்து தாண்டா இருக்குது, நான் வந்து மிகப்பெரிய வணிகம் கொடுத்த போனேன், என் இதில் மாணிக்க பறல்கள் இருக்குதுடா அப்படின்றான். அதை உடச்சி வேணா பாருன்றான். புரியுதுல? அப்போது வழி நடத்துறதுக்கு நம்மளை ஒரு குத்தி காட்டுற குறை சொல்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும். அது குறை இல்லை, நான் நல்ல வழி தான் போகணும், தப்பு வழி போகக்கூடாதுன்னு நாலு பேர் நம்ம சொன்னால் அதை எடுத்துக்கக்கூடிய பக்குவம் நமக்கு வேணும். அப்படி ஒரு பக்குவம் இருந்ததுன்னா மாலை போடுறதெல்லாம் நமக்கு வரணும்னு நினைக்கவே மாட்டோம். செயல் நல்லபடியாக நடக்குதான் நாம் கரெக்டாக போவோம். இந்த மாதிரி விஷயங்களை நம்ம தலையிடவே மாட்டோம். புரியுதுங்களா? அப்போது இறைவன் அடையக்கூடிய அந்த விஷயத்தை, அந்த ஞானத்தை, அந்த அமிர்தத்தை நாம் சுவைக்கணும்னா இவ்வளவு படிநிலையும் தாண்டணும். மூச்சு இங்கேருந்து இங்கே போய் வருது. இந்த மூச்சு என்னால் உலகத்தை தான் கொண்டு வர முடியும். இது உலகத்துக்கு பயன்படுமே தவிர இறைவனை காணுறதுக்கு இது பயன்படாது. அப்போ நான் என்ன பண்ணுறோம், இதை கட் பண்ணிட்டு இங்கேருந்து மேலே போகணும். போனால் இந்த ஆழகால விஷயத்தை தவிர்த்துட்டு அமிர்தன்ற ஒன்று எனக்கு கிடைக்கும். அந்த அமிர்தன்றது என்னது? ஞானம். வேற ஒன்றும் இல்லை. அமிர்தம்னா ஏதோ பானையில் இருக்கிற ஒரு பொருள் இல்லை, ஞானம், ஒரு தெளிவு. அதுதான் சாமி.
அந்த நாலு அமிர்தம் என்ன ஐயா? நாலு நாலு அமிர்தம் சொல் நாலு இடம் சொல்றாங்களே அமிர்தம் தான்.
நாலு
நமக்குள்ள நாலு எதானா இருக்குதா?
அதுதான் சாமி. நாலு இடத்துல முக்கியமான ஒரு இடம் எது அப்படின்னு சொன்னால் இந்த தொண்டை விசுத்தி தான். விசுத்தி தான். ஒவ்வொரு மனுஷனும் மூணு நிலையிலேயே நிற்கிறான். ஒன்று விழிப்பாக இருக்கிறான், இன்னொன்று தூக்கத்தில் இருக்கிறான், இன்னொன்று கனவு நிலையில் இருக்கிறான். இது உலகத்தில் இருக்கிற எல்லா மனுஷனும் இந்த மூணு நிலையோடு வாழ்ந்து அப்படியே ஒரு நாள் செத்து போயிடுறாங்க. இது போதுமானா? இது போதாது. இதுக்கு அடுத்த நிலை போகணும். ஆனால் அடுத்த நிலைக்கு யாரும் போகிறதே கிடையாது. முதல் முதல்ல போகிறதுக்கு முதல்ல நாம நாம தான் முயற்சி பண்ணுறோம். இது அடுத்தடுத்த நிலை போனோம். தூக்கம், நினைவு, கனவுன்ற நிலையை தாண்டி இதுக்கு அடுத்த நிலைக்கு நாம் போகிறோம்.
விழிப்பு நிலைக்கு நாம் போகணும். விழிப்பு நிலைக்கு நாம் போனோம்னா ஆனந்தமயமாக இருக்கக்கூடிய இறைவன் அடைஞ்சு நானும் ஆனந்தமயமாகவே இருப்பேன். புரியுதுங்களா? அப்படி இந்த உல இந்த உடலுக்குள்ள ஒரு மூணு நாலு விஷயங்கள் இருக்குது. அது எது எதுன்னா, இந்த விசித்தின்னு சொல்லக்கூடிய அந்த அண்ணாக்கு பகுதி, இந்த புருவ மையம் என்றக்கூடிய ஒரு பகுதி, உச்சின்ற ஒரு பகுதி, அடுத்து பீடரின்ற ஒரு பகுதி. இது ஏன் இந்த மூ இந்த நாலு பொருளும் இந்த நாலு பொருளை நாம் டச் பண்ணலை, இந்த நாலு பொருளை நான் ஆக்டிவேட் பண்ண முடியல அப்படின்னா எந்த ஞானமும் யாருக்குமே சித்திக்காது. ஐயா இருக்கார், ஐயாவோட குருநாதர் மிகப்பெரிய ஞான நிலையை அடைஞ்சவர். ஆனால் அவருக்கு உலக ஞானம்னா என்னன்னு தெரியாது. உலகத்தை பற்றி அறிவு, ஒரு குடும்பத்தை பற்றி ஒருத்தர் கேட்குறாங்கன்னு சொன்னால் எனக்கு தெரியாது பண்ணுவார். இறைவனை பற்றி கேட்குறியா, நான் சொல்கிறேன், இதெல்லாம் எனக்கு கேட்காத அப்படின்றார். ஆனால் அதே ஐயா கிட்ட வந்தோன்னு வச்சிங்களேன், உட்காரு, வீட்டை பற்றி தெரிஞ்சுக்கணுமா விலாவரியாக புட்டு வச்சுருவார். இறைவனை பற்றி தெரிஞ்சுக்கணுமா அதுலேயும் விலாவரியாக புட்டு வச்சுருவார். அப்போது இக பரம் அப்படின்ற ரெண்டு விஷயத்தையுமே ஐயா அப்படி பிரித்து மேய்ஞ்சிருப்பார். இந்த இப்படி எல்லா வாழ்க்கையும் ஒருத்தருக்கு கொடுக்கக்கூடிய விஷயம் எந்த இடத்த தொட்டால் அது கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் இந்த இடத்த தொட்டால் மட்டும்தான்.
இந்த இடத்த தொட்டால்.
ஏன்னா இங்கே இருக்கிற ஒரு பொருள் ஞானத்தை பற்றி மட்டுமே, இறைவனை பற்றி ரகசியத்தை மட்டுமே சொல்லிக் கொடுக்கும். இன்னொரு ஒரு இடங்குது, அது உலகத்தை பற்றிய ரகசியத்தை எல்லாத்தையும் உடச்சி காட்டும். இதாண்டா இதுதாண்டா ரகசியம், இதுதாண்டா உலகம் அப்படின்னு ஒரு சொன்னோம். அப்போது உலகத்தை பற்றி மட்டும் ரகசியம் எனக்கு கிடைச்சி அதுவே போதும் நான் நின்றுட்டேன்னு சொன்னால் நான் ஒரு சயின்டிஸ்ட் ஆகலாம், ஒரு விஞ்ஞானி ஆகலாம், அது போதுமானா அதனால எல்லாரும் சத்து தானே போனோம். ஆனால் இறைவனை பற்றிய ரகசியத்தை அது திறக்கக்கூடிய அந்த கதவை திறந்து நான் திறந்துட்டேன்னு சொன்னால் அது எனக்கு காட்டி கொடுக்கும். அப்போ எனக்கு பேர் மெய்ஞானம். அது இன்னொரு அம்மா வயிற்றுல நான் புகராமல் என்னை காப்பாற்றி என்னை தடுத்தாட்கொள்ளும். அப்போது இந்த நாலு இடமும் நமக்குள்ளே தான் இருக்குது. போகக்கூடிய வழியை தெரிஞ்சு அங்கே நான் நிற்கணும். அதுக்கு குருவோட ஆசீர்வாதம் வேணும். குரு பக்தி இல்லாமல் இந்த இடத்துல எவ்வளோ பெரிய கில்லாடியாக இருந்தாலும் நிற்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. புரியுதுங்களா? இதுக்கு ஆணி வேற குரு பக்தி தான். அந்த ஏன்னா ஒரு கட்டம் வரைக்கும் தான் என் புத்தி, என் மனம், என் அறிவெல்லாம் வேலை செய்யும். அறிவுக்கு அப்பாற்பட்ட நிலையில தான் நான் அங்கே போகவே முடியும். அறிவுக்கு அப்பாற்பட்ட நிலையில நான் போகும்போது இங்கே இருடான்னு சொல்கிறதுக்கு எனக்கு தெரியாது, அங்கே யாரோ ஒருத்தர் வேணும். உபதேசம் கொடுத்தவங்க வந்து அங்கே பண்ணுவாங்களா? நீ எங்கே போனேன்னு அவங்களுக்கே தெரியாதே. இங்கே இருன்னு சொல்கிறதுக்கும் தெரியாது, நீ கடந்து போடான்னு சொல்கிறதுக்கும் இவங்களால முடியாது. அப்போ இவங்க பேர் என்னது? ஸ்தூல குருமார்கள். ஆனால் சூட்சமாக ஒருத்தர் வரணும், அவருக்கு பேர் தான் சர்க்குருநாதர். நீ அனுபவிக்கிற அனுபவம் அவருக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா அவருக்கு உன் பாஸ்வேர்டு அவர்கிட்ட தான் இருக்குது.
உன் ஐடி அவர்கிட்ட தான் இருக்குது. நீ எங்கே போனன்னு அங்கே நீ இங்கே போய்கிற, உன் வழி தெரியாமல் சிக்கிற சொல்லுவாங்க. உச்சிக்கு கீழே அண்ணாக்கு மேலே வச்ச விளக்கு எரியுது. அப்புறம் அச்சுருள விளக்கு எண்ணெயும் இல்லை தண்ணியும் இல்லை, சிக்குது சிக்குது வாழைப்பெண்ணு. அது சிக்குதான், போவும் இல்லை. இதான வழி போடான்னு போல, சிக்குதான். அதை பிடிக்கவும் முடியல, அந்த நேரத்தில் விடவும் முடியல. இப்படி ஒரு நிலை அங்கே வரும். அங்கே வந்தால் என்னை யார் கைட் பண்ணுறது? ஐயன் தான் வரணும். அப்போது ஐயன் வரணும்னா உன் மனசில் குரு பக்தின்றது வேணும். ஏன்னா அவரோட பாஸ்வேர்டு தான் அங்கே போனால் ஓப்பன் ஆகும். உன் பாஸ்வேர்டு வீட்டுக்கு தான் ஓப்பன் ஆகும். இது ஏடிஎம் கார்டு இல்லை, ஐயாவோட கார்டு தான் நம்ம சுமந்துன்னு இருக்கிறோம். அதனால் குரு பக்தியோட பாடம் பண்ணக்கூடிய எல்லாரும் அந்த இடத்துக்கான போகிற வாய்ப்பு இருக்குது. இவ்வளோ அனுபவங்களும் அவங்க எல்லாருக்குமே நடக்கும். அது சத்தியம். சரிங்களா? நல்ல சார்.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தாங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.